Kamal Haasan பத்தியும் தற்போதே பார்த்திடலாம். அந்த வகையில மக்கள் நீதி மய்யம் கட்சி கூடயும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததா செய்திகள் வெளியானது. மக்கள் நீதி மய்யம் தரப்புல இருந்து கிட்டத்தட்ட வந்து எட்டு தொகுதிகள் அளவுக்கு வந்து லிஸ்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு வந்து அது மூன்று தொகுதிகளாக மூன்று தொகுதிகளாக குறைந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. தற்போது வந்து மக்கள் நீதி மய்யம் வந்து இரண்டு தொகுதிகளாவது கண்டிப்பா ஒதுக்கணும் அப்படின்ற கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனா திமுக தரப்புல ஒரே ஒரு தொகுதி தான் ஒதுக்கப்படும் அப்படின்றதுல ரொம்பவே ஆணித்தரமா வந்து சொல்லியிருக்காங்க. அதே வேளையில மக்கள் நீதி மய்யம் வந்து கடந்த முறை மத்திய சென்னை, சென்னை உள்ளிட்ட பகுதிகளோ, கோவை உள்ளிட்ட மாநகரங்கள்ல நாங்க வந்து அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்கோம் அப்படின்ற விஷயங்களையும் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கூட கிட்டத்தட்ட அறுபத்தோரு தொகுதிகளில் வந்து நாங்கள் பத்து சதவீத வாக்குகள் அந்த அளவுக்கு வந்து வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறோம். அதனால கண்டிப்பா ஒரு தொகுதி அப்படின்றது வந்து எங்களுக்கு சரியா இருக்காது, இரண்டு தொகுதிகளாவது ஒதுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனா திமுக தரப்புல ஒரு தொகுதி தான் அப்படின்றதுல ரொம்பவே தீர்க்கமா இருக்கிற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம். கமல் அந்த மக்கள் நீதி மய்யம் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமா முடிவடையலை அப்படின்ற விஷயத்தினாலதான் வெளிநாட்டிற்கு படப்பிடிப்புக்காக போக இருந்த கமலோட அந்த பயணத்தையும் கூட ரத்து செய்துட்டு கமல் இங்க இருக்கிற விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்கிறோம்.